புறநானூறு எழுபத்து நான்கு. வேந்தனின் உள்ளம்! பாடியவன் சேரமான் கணைக்காலிரும்பொறை. திணை: பொதுவியல் துறை. முதுமொழிக் காஞ்சி தாமே தாங்கிய தாங்கரும் பையுள்ளு என்னும் துறைக்குக் காட்டுவர் இளம்பூரண. குழவி இறப்பினும் உண்தடி பிறப்பினும் ஆள் அன்று என்று வாளின் தப்பார் தொடர்படு ஞமலியின் இடர்ப்படுத்து இரீஇய கேழல் கெளிர் வேளாண் சிறுபதம் மதுகை இன்றி வயிற்றுத் தீ தணியத் தாம் இரந்து உண்ணும் அளவை ஈன்மரோ இவ் உலகத்தானே? பிறந்த குழந்தை இறந்தாலும் உணவுப் பிண்டமாகக் குழந்தை பிறந்தாலும் பிறந்தது வீரம் உடையது அன்று என்று என எண்ணி அதனை வீரமுடையதாக ஆக்க அதனை வாளால் வெட்டி ஈமக்கடன் செய்வது வழக்கம். நானோ சங்கிலியால் கட்டிய நாய் போல் இழுத்துக் கொண்டு வரப்பட்டேன். மேலும் நெஞ்சில் உரமில்லாமல் என் வயிற்றுப் பசி அடங்க சிறுபதம் தண்ணீர் கேட்டு உண்ணும் நிலைக்கு ஆளானேன். இந்த ஈன நிலையைப் பெற வேண்டுமா? சேரமான் கணைக்காலிரும்பொறை தனது அவல நிலையை வருத்தத்துடன் கூறுகிறார். பிறந்த குழந்தை வீரமில்லை எனினும் வாளால் வெட்டி ஈமக் கடன் செய்யும் மரபைக் கொண்டோம். ஆனால் நான் சங்கிலியால் கட்டிய நாய் போல இழுத்து செல்லப்பட்டு வயிற்றுப் பசி அடங்க சிறுபதம் கேட்டு இரக்கத்துடன் உண்ணும் தாழ்ந்த நிலைக்கு ஆளானேன். இந்த உலகில் இவ்விதமான இழிவை அனுபவிக்க வேண்டுமா என ஏமாற்றத்துடன் கேள்வி எழுப்புகிறார்.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.